ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம யாரை பத்திங்க பேச போறோம்? சூப்பர் ஸ்டார் rajinikanth பத்தி தாங்க பேச போறோம். இவரை பத்தி பேசணும்னா என்னங்க இருக்குன்னு கேட்க மாட்டீங்கல்ல? ஏன்னா அவரை பத்தி தெரியணும் தானே எல்லாரும் ஈகரா வெயிட் பண்றீங்க. அவர் ரெண்டு இப்ப ரெண்டு படம் கம்மிட்டா இருக்குங்க. ஒரு படம் கூலி, இன்னொரு படம் ஜெயிலர் டூ. ரெண்டு படத்துக்குமே யாருங்க மியூசிக் பாடுறான்னு கேட்டீங்கன்னா நம்ம அனிருத் சார் தான் மியூசிக் பாடுறாரு. ஒரு படம் முடிஞ்சிருச்சுங்க. என்ன படம் முடிஞ்சிருச்சுன்னு யோசிக்கிறீங்களா? கூலி படம் முடிஞ்சிருச்சு. அந்த படம் வந்து எப்பங்க ரிலீஸ் ஆகும்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. ஆனா அது கூடிய சீக்கிரம் அதோட அப்டேட் வருங்க. அதே மாதிரி இப்போ ஜெயிலர் டூ படமும் போயிட்டு இருக்கு. அந்த படத்தை பத்தின அப்டேட் வந்து ஜான்வரியில வந்துருங்க. அதை பத்தி தெளிவா சொல்லிட்டாங்க. சரி, இவரும் அஜித் ரஜினி சாரும் யாரும் ஃப்ரெண்டு நீங்க யோசிக்கிறீங்களா? மோகன் பாபு சாரும் ரஜினி சாரும் ரொம்ப திக்கான ஃப்ரெண்ட்ஸுங்க. அவரை பா அவர் வந்து எங்க போய் எங்க சென்னைக்கு வந்தாலும் மோகன் பாபு சார் இவர் வீட்டுல தான் தங்குவாராம். அவரும் எங்க போனாலும் எப்பவுமே அவரு கூட தான் இருப்பாராம். இப்போ ரீசெண்டா என்ன பண்ணிருக்காருன்னா, கூலி படம் வந்து முடிஞ்சு முடிஞ்சு எல்லாருமே ஊருக்கு வந்த பிறகு இவர் என்ன பண்ணிருக்காருன்னா அங்கேயே தங்கி அவர் கூட இருந்து அவரோட பல்கலைக்கழகத்துக்கு போய் பார்த்திருக்காரு. அவரும் அவங்க பொண்ணு ஐஸ்வர்யாவும் போயிருக்காங்க. அங்க எல்லாம் என்னன்னா ஒரு பெரிய welcome கொடுத்து அங்க எல்லாமே எப்படி இருக்கு, நூலகம் எப்படி இருக்கு, கிளாஸ் ரூம் எப்படி இருக்கு, இந்த மாதிரி நிறைய பார்த்திருக்காங்க. எல்லாமே அங்க பெர்ஃபெக்டா இருக்கு. அப்ப எல்லாரும் கமெண்ட்ல கேட்டுட்டு இருக்காங்களாம், என்னப்பா ரஜினி சாருக்கு புதுசா க கல்லூரி ஓபன் பண்ண போறாரா அப்படின்ட்டு எல்லாரும் கமெண்ட்ல போட்டுட்டு இருக்காங்க. ஏங்க அவர் ஓபன் பண்ணா உங்களுக்கு என்ன, ஓபன் பண்ணலன்னா உங்களுக்கு என்ன? அவரு அவர் ஃப்ரெண்டை பார்க்க போயிருக்காரு. ஒரு விதத்துல நம்ம இப்படியே இது யோசிக்கலாம்ல, ஒருவேளை இவர் ப்ரொமோஷனுக்காக ரஜினி சாரை கூப்பிட்டுருப்பாரோ, ஒரு ஃப்ரெண்டா அவர் வந்து ஃப்ரீயா வந்து ப்ரொமோஷன் பண்ணி கொடுத்துருப்பாரோ, இப்படியே நடக்கலாம்ல. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் டிக் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால எங்க தான் ஃப்ரெண்டை கூப்பிட்டோம்னா இந்த பிரச்சனை சிம்பிளா முடிஞ்சிடும்னு சொல்லிட்டு இப்படி கூப்பிட்டு ப்ரொமோஷன் பண்ணிக்கிறாங்க போல. அது நமக்கும் புரியல. சரி அதையும் விடுங்க. இவங்க அப்ப கூட இவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா, அவங்க பொண்ணு ஐஸ்வர்யா வந்து அவர் காலில் விழுந்துலாம் ஆசீர்வாதம் வாங்கினாங்களாம். இப்ப யார் உங்களை ஆசீர்வாதம் வாங்க சொன்னது? இப்ப எல்லா போட்டோஸையும் சோசியல் மீடியா வைரல் பண்ணிட்டே இருக்காங்க. இப்ப என்னதான்ப்பா சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டா, கூடிய சீக்கிரம் இவர் ஒரு ப- கல்லூரியை ஓபன் பண்ண போறாங்க. சரிங்க, ஓபன் பண்ணிட்டோம், அவரும் நல்லதா பண்ணட்டுமே, வெயிட் பண்ணி தான் பாருங்க அவர் என்ன பண்ண போறாருட்டு. சரி, இப்போ நம்ம ரஜினி சார் வந்து ஒரு சீக்ரெட்டை வச்சு வெளில கொண்டு வந்திருக்கு. என்ன சீக்ரெட்னு பாக்குறீங்களா? அவருக்கு வந்து சிகரெட் பிடிக்கிற பழக்கம் இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனா அதை விட்டுட்டாருன்னு நமக்கு தெரியும்ல. அதுக்கான மெயின் ரீசன் என்னன்னு யோசிக்கிறீங்களா? அவர் யோகா பண்ணதால தாங்க. அவர் இப்போ என்ன எல்லாருக்கும் என்ன சொல்றாங்கன்னா, அவர் யோகா பண்ணது, அந்த யோகா நீங்களும் பண்ணீங்கன்னா அந்த பழக்கம் உங்களை விட்டு போயிடும். நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு யோகா பண்றீங்களோ, அதுவும் மெயினா எத்தனை மணிக்கு? ஆறு மணிக்கு. ஆறு மணில எப்போ யோகா பண்ணீங்கன்னா அந்த யோகா பண்றதுனால உங்களுக்கு பாடியில வந்து ஒரு தனி பவரே வரும்னு சொல்லுவாங்க. ஏன்னா காலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடி இந்த யோகா பண்ணீங்கன்னா அது உங்க மைண்டுக்கும் சரி பாடிக்கும் சரி தனியா ஒரு ஸ்டிமுலேஷன் பவர் கொடுக்கும். இதை தாங்க அவர் சொல்றாரு. இதனாலதான் நான் பழக்கத்தையே விட்டேன்னு சொல்றாரு. ஆனா யார் யாருக்கு இந்த ஹேபிட் இருக்கோ மறக்காம யோகா பண்ணுங்க. நீங்க அண்ட் ஹேபிட் போகணும்னு யோகா பண்றீங்களோ இல்லையோ, நம்ம ரஜினி சார் சொன்னாரு நீங்க யோகா பண்ணுவீங்களா? சரி, பண்றவங்க எல்லாரும் இந்த சேனலுக்கு ஒரு கமெண்ட்டை போட்டுருங்க. இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய வீடியோஸ் தெரியணுமா ரஜினி சார் பத்தி, இல்ல ந- யா- எல்லாரையும் பத்தி தெரியணுமா? மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ண மறக்கவே கூடாது. நான் தான் உங்க ஜெய். பாய்.